காலை வணக்கம். உண்மையுள்ள மனுஷன் ஆசீர்வாதம் பெறுவான். உண்மையாய் நீ வாழ்ந்திடு, ஆசீர்வாதம் பெற்றிடு. உண்மையுள்ள மனுஷன் ஆசீர்வாதம் பெறுவான். உண்மையாய் நீ வாழ்ந்திடு, ஆசீர்வாதம் பெற்றிடு. வாழ்ந்திடு வாழ்ந்திடு, உண்மையாய் நீ வாழ்ந்திடு, உயர்வை நீயும் பெற்றிடு. ஆமாங்க, செல்வந்தர் ஒருவர் புதுசா ஓபன் பண்ண ஒரு மாலுக்கு தன்னுடைய கார் டிரைவரோட போனாராம். அந்த மாலை ஓபன் பண்ண நாளில் விசிட் பண்ண எல்லா கஸ்டமர்ஸுக்கும் ஒரு லக்கி ட்ரா கூப்பன் கொடுத்து கொண்டிருந்தாங்களாம். இந்த செல்வந்தர் அதிகமான பணத்துக்கு ஷாப்பிங் பண்ணதுனால அவருக்கு 2 லக்கி ட்ரா கூப்பன் கொடுத்தாங்களாம். அந்த செல்வந்தர் அந்த 2 லக்கி ட்ரா கூப்பனையும் தன்னுடைய டிரைவரிடம் கொடுத்து, ஒன்று உனக்கு ஒன்று எனக்கு அப்படின்னு சொன்னாராம். அந்த டிரைவரும் சின்சியரா ஒரு லக்கி ட்ரா கூப்பன்ல தன்னுடைய எஜமானுடைய பெயரையும் இன்னொரு லக்கி ட்ரா கூப்பன்ல தன்னுடைய பெயரையும் எழுதி வைத்து கொண்டாராம். அந்த குலுக்கல் நடக்கிற அன்னைக்கு அந்த டிரைவர் அந்த 2 கூப்பனையும் எடுத்துக்கொண்டு மாலுக்கு போனாராம். கரெக்டா எஜமானுடைய பெயர் எழுதியிருந்த கூப்பனுக்கு பரிசு கிடைத்ததாம். சந்தோஷமா அவங்க கொடுத்த கேஷ் பிரைஸை வாங்கி கொண்டு வெளியில வரும்பொழுது கூட இருந்தவர் இந்த டிரைவர் இடத்துல சொன்னாரா, உங்க எஜமானுக்கு தான் நிறைய காசு இருக்குல்ல, இந்த கூப்பன்ல பென்சில்ல தானே பேர் எழுதியிருக்க, அழிச்சிட்டு பேரை மாத்தி எழுதிருன்னு சொன்னாராம். ஆனா அந்த டிரைவர், நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், எஜமானுக்கு கிடைத்த பரிசு நான் அவரிடத்துல தான் கொண்டு போய் கொடுப்பேன்னு சொல்லி உண்மையாய் அந்த கேஷ் பிரைஸை கொண்டு போய் தன்னுடைய எஜமானிடத்துல கொடுத்தாராம். தன்னுடைய டிரைவர் தனக்கு உண்மையாய் இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட்ட அந்த எஜமான் அடுத்த நாள் காலையில அந்த டிரைவர் வேலைக்கு வரும் பொழுது அவரிடத்துல ஒரு கவரை கொடுத்தாராம். ஓப்பன் பண்ணி பார்த்த டிரைவருக்கு ஒரே சந்தோஷம். அவர் முந்தின நாள் செல்வந்தரிடம் கொடுத்த கேஷ் பிரைஸ் அந்த கவர் உள்ள இருந்ததாம். அதை இந்த டிரைவருக்கே செல்வந்தர் பரிசாக திரும்ப கொடுத்தாராம். அது மாத்திரம் இல்லாம நல்ல ஒரு சம்பள உயர்வையும் கொடுத்தாராம். அந்த டிரைவர் ஆண்டவருக்கு நன்றி சொன்னாராங்க. ஆமாங்க, நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான் என்று. ஒருவேளை இந்த காலை வேளையில எங்க உண்மையா இருக்கிற எனக்கு தான் பிரச்சனைகள் வருது, உண்மை இல்லாதவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் உண்மையாய் இருப்பதற்கு ஏற்ற பலனை, ஆசிர்வாதத்தை ஏற்ற நாளில் கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு தருவாருங்க. அவர் நீதி செய்கிற தேவன். கர்த்தர் தருகிற பரிபூரண ஆசிர்வாதங்களை நீங்க நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, நான் உண்மையா இருக்கிறேன், ஆனா எனக்கு தான் எல்லா பிரச்சனையும் வருதுன்னு ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான் என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறதே அப்பா. ஏற்ற நாளில அப்பா உம்முடைய பிள்ளைகள் உண்மையா இருப்பதற்கு ஏற்ற பலனை, ஆசிர்வாதத்தை கர்த்தர் நீர் தந்தருள்வீராக அப்பா. நீர் நீதி செய்கிற தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீர் அப்பா. நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.